இன்றைய நாள் நான்காம் திகதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை பத்து நாற்பத்தைந்து தொடக்கம் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை பன்னிரண்டு பதினைந்து தொடக்கம் ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம். புதிய சிந்தனைகள் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். கனவு நனவாகும் நாள். ரிஷபம். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது வேலை அமையும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மிதுனம். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். வெற்றி பெறும் நாள். கடகம். கடந்த இரண்டு நாட்களாக இருந்த மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அழகு இளமை கூடும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு கூடும். வியாபாரத்தில் வருமதிகளை பெற்றுக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். நிம்மதி கிட்டும் நாள். சிம்மம். ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் திடீர் திடீரென்று எதையோ இழந்ததைப் போல் இருப்பீர்கள். முன்கோபத்தால் பகை உண்டாகும். வியாபாரத்தில் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னி. மற்றவர்களை நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். யாருக்காகவும் பிணைக்கு கையொப்பமிடாதீர்கள். அரச விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். துலாம். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆடை ஆபரணம் சேரும். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணம் ஒன்று கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிறப்பான நாள்.
விருச்சிகம். புதிய பாதையில் பயணிக்கத் தொடங்குவீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். தனுசு. கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல் நீங்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். புண்ணிய ஸ்தலங்கள் செல்வீர்கள். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மகிழ்ச்சியான நாள். மகரம். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் சில வேலைகளை உங்கள் பார்வையிலேயே முடிப்பது நல்லது. அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பதற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கும்பம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிட்டும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சு வெற்றியடையும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மீனம். இன்றைய தினம் கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பழைய உறவினர் நண்பர்கள் தேடி வருவார்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தொலைநோக்கு சிந்தனையால் சாதிக்கும் நாள்.